அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது மீன் வறுவல் அப்படின்னு நினைக்காதீங்க, இது மீன் வறுவல் கிடையாது. இங்கே பாருங்கள், வாழைக்காயில் வறுத்த மீன் வறுவல். அப்படியே டேஸ்ட்டும் ஷேப்பும் அதே மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி. நீங்கள் மீனில் வாழைக்காயில் செஞ்ச மீன் வறுவலான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம போட வேண்டிய மசாலாலாம் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கணும். கிராஸ் கிராஸாக கட் பண்ணி நம்ம நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது மீன் ஷேப்லேயே கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நீட்டாக வெட்டிக்கணும். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் நம்ம வந்து ஒரு வாழைக்காயிலே ஒரு 10 துண்டு போல் வரும். ரொம்பவும் கனமாக வெட்ட வேண்டாம், ஓரளவு வெட்டினா போதும். இந்த மாதிரி எல்லா ஒரு 2 வாழைக்காய் நான் வச்சுருக்கேன். ரெண்டையுமே நான் இந்த மாதிரி வெட்டி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் எல்லா மசாலாவும் போட்டு இப்போ வந்து நம்ம வாழைக்காயை வறுத்துடலாம். எப்படி வந்து இது எதுக்காக நான் இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன்னா, நாளையிலேருந்து புரட்டாசி பிறக்க போகுது. புரட்டாசியில் நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜு செய்ய மாட்டோம். அப்போ வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க கண்டிப்பாக நான்வெஜ்ஜு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம வெஜ்ஜையே நான்வெஜ்ஜாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த வாழைக்காய் வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ஏன் நீங்கள் சும்மா கூட பஜ்ஜி மாதிரி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஈஸியான வேலை தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. இந்த மாதிரி நடுவில் இப்படி பீஸ் போட்டதெல்லாம் இப்படி ஒரு சின்ன பீஸ் அப்படியே கத்தி வச்சு கையில் ஒதுங்கி வச்சுக்கிட்டுறாதீங்க. அழகாக இப்படி போடுங்க. நீங்கள் தரையில் வச்சு கூட அப்படியே அழகாக போடலாம். நான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு கையில் வீடியோக்காக அப்படி கையில் வச்சு காமிச்சேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இப்படி கீழே வச்சு கூட இப்படி நீங்கள் தரையில் வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம். இது வந்து தட்டில் வச்சும் செய்யலாம், நம்ம தரையில் வச்சும் செய்யலாம். நான் நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு தான் செய்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சுக்குங்க. தட்டு மேலே வச்சு கூட செய்யுங்க, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி. அக்கா என்னடா தரையில் வச்சு செஞ்சாங்கன்னு சொல்கிறாதீங்க, நான் க்ளீனாக அந்த இடம்லாம் தொடச்சிட்டு தான் செய்கிறேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி இதுக்கு மேலே நம்ம இதில் தண்ணியில் போட போகிறதில்ல. போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் ஆல்ரெடி கழுவிட்டேன் வாழைக்காயை. இனிமேல் தண்ணியில் போட வேண்டாம். போடணும்னு நினச்சி நீங்கள் கழுவணும்னு நினச்சாலும் கழுவிக்கலாம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஒட்டை வடிகட்டிட்டு மறுபடியும் போடணும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக அழகாக எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த நடுவில் இருக்க பீஸையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக வந்து நம்ம எப்படி இதெல்லாம் போட்ட பிறகு கொஞ்சம் மசாலா மீதி இருக்கும் தட்டில், அந்த இதில் இதை போட்டு அப்படியே பெரட்டிட்டு பக்கோடா மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா அதுவும் சூப்பராக தான் இருக்கும், வேஸ்ட் ஆகாது. அந்த எடுத்த பீஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாழைக்காய் ஷேப்பில் உங்களுக்கு வந்து மீன் ஷேப்பில் காமிக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். நீங்கள் இங்கே பாருங்க, நான் வந்து ஆச்சி சில்லி சிக்கன் மசாலா, இது வந்து உங்களுக்கு மீன் வறுத்த மாதிரியே ஒரு வாசனை சூப்பராக வருது. ஆச்சியோட சில்லி சிக்கன் மசாலா பவுட்ரு தான் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம பெசரிக்கலாம். இன்னும் நிறைய இதில் கலக்க வேண்டியிருக்கு. எதுக்கு இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நான் போடுறேன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு உள்ளே ஒரு கோட்டிங் ஆயிடுச்சுன்னா அந்த காரம்லாம் வந்து மீனில் இறங்கிக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு அதை நான் போடுறேன். இதை நம்ம போட்டுட்டு அப்புறமா அதுக்கு அடுத்தடுத்து இன்னும் ரெண்டு மசாலாலாம் போடணும். அப்புறம் நம்மளோட குழம்புத்தூள், அரைச்ச குழம்புத்தூள்லையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து என்னோடய வீட்டு குழம்புத்தூள். இதுலேயும் போட்டுக்கிட்டோம்னா நல்லா வந்து கோட்டிங்கும் வந்து நிறைய இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நான் பிசைகிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. சும்மா கையில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி அதை தெளிச்சுட்டு அப்படியே அப்படியே பிசைய வேண்டியதான். இப்போ இது வந்து இதில் வந்து ஒரு கோட்டிங் வந்து இது ஆகிட்டு இதுக்கு மேலே தான் நம்ம வந்து இன்னும் ரெண்டு பொருள் போட்டு கலக்க போகிறோம். இப்போ வந்து இது எதுக்காக அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் நான் போடுறேன்னா, இந்த காரம் வந்து நேரடியாக வாழைக்காயில் இறங்கும், அதுக்காக தான். அடுத்தது வந்து நம்ம என்ன அதில் கலக்க போகிறோம்னா, இது ஓரளவு ஊறட்டும், நல்லா ஊறிடட்டும். அப்படியே கொஞ்சம் நல்லா அந்த பாருங்க இப்படி தடவி கொடுத்துருங்க. எல்லா இடமும் வர மாதிரி இப்படி தடவிடுங்க. பார்க்கும்போது எப்படி கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கு பாருங்க. காரமும் ரொம்ப ஒன்றும் இருக்காது. இது வந்து சில்லி சிக்கன் மசாலா தான். நம்ம கடலை மாவு போட்டுக்கலாம். கடலை மாவில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான் கடலை மாவு. கடலை மாவு 1.5 ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இது ரெண்டும் போடுறப்ப நல்ல ஒரு ஸ்கிரிப்பியாக கிடைக்கும் நமக்கு. நல்ல டேஸ்ட் முறு முறு முறுன்னு இருக்கும். மேலே நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மீன் எப்படி ஒரு சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வறுத்துட்டு உடச்சி பார்த்தீங்கன்னா மீன் எப்படி சாஃப்டாக உள்ளே இருக்குமோ அப்படி தான் இருக்கும். மேலே முருகலாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்கும் லைட்டாக தண்ணி போட்டுடலாம். நான் வந்து அதில் போட்டிருக்கிறது என்னென்ன மசாலான்னு மறுபடியும் சொல்லிடுறேன். சில்லி சிக்கன் பவுடர், அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து உப்பு. இப்போ லாஸ்ட்டாக போட்டது கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் 1.5 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். எல்லாமே நல்லா ஊறிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு எடுத்து நம்ம எண்ணெயில் ஒன்று ஒன்றா இறக்கிடலாம். அழகாக சூப்பராக பொரிஞ்சு வரும். ஒன்றும் பார்க்குறதுக்கே உங்களுக்கு அப்படியே எல்லாருமே வந்து மீனுன்னே நம்பிடுவாங்க. எங்கள் இன்பா கொடுத்தா சாப்பிட்டுட்டு வந்து முள்ளே இல்லாத மீன் அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிட்டான். செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து இந்த புரட்டாசியில் மீனை மிஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லணும் இது எப்படி இருந்ததுன்னு. இந்த நான் போட்ட பொருள் எல்லாமே இதில் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு காட்டலைன்னு நினைக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். வந்து இந்த மிளகாத்தூள் இது எல்லாமே போட்டு நல்லா பிரட்டிட்டு இந்த மாதிரி எடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா முருகலாக வந்த பிறகு எடுங்க. உள்ளுக்குள்ளே வேகணும் அது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக உள்ளுக்குள்ளே வெந்துருச்சான்னு பார்த்து பொறுமையாக எடுங்க. நல்லா அழகாக வருது. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நாங்கள் சாம்பார் கூட தான் வச்சு சாப்பிட்டோம் இன்றைக்கி. நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
இது வந்து பார்க்கறதுக்கும் மீன் போலவே இருக்கும். டேஸ்ட்டும் நம்ம வந்து அந்த மசாலாலாம் போடுறதுனால வந்து கண்டிப்பாக அது மீன் மாதிரியே தான் இருக்குது. வேறு எதுவும் தெரியல வித்தியாசம். இங்கே பாருங்கள், சூப்பராக சைவ மீன் வறுவல் கண்ணுக்கு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது, சாப்பிடவும் உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஒரு முள் எடுக்கிற வேலை கூட மிச்சம் நமக்கு. மீன்னாலும் முள் எடுத்து எடுத்து சாப்பிடணும், இது அதுவும் கிடையாது, அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். எங்கள் இன்பம் வந்து முள்ளே இல்லாத மீனுன்னு சொல்லி நல்லா விரும்பி சாப்பிட்டான். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க உண்மையிலேயே. இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்துக்க வேண்டியதான். தயிர் சாதத்துக்கு ரசம் இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரசத்துக்கு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாம்பார் கூட நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது கமெண்டே யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து லைக் கண்டிப்பாக லைக் போடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் போட்டிங்கன்னா என்னோடய வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு போகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க, ஒரு லைக் போடுங்க. எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன், அதுக்காக ஒரு லைக் பண்ணலாம்ல, லைக் போடுங்க என்னோடய வீடியோவை. அதே மாதிரி வீடியோ கீழே வந்து பாயிண்டெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ ஹைப்புன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை தொட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் காமிக்கும். அந்த பாயிண்ட்டை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா எனக்கு வந்து அது வீடியோ வந்து என்கரேஜ் ஆகும். கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு வந்து வீடியோவை யூடியூப் பாஸ் பண்ணும். அதுக்காக தான் அந்த இது வீடியோவுக்கு கீழே வந்து காமிப்பாங்க, ஹைப்புன்னு போட்டிருக்கோம். அதையும் டச் பண்ணுங்கள். ஒரு 250 பாயிண்ட்டு 300 பாயிண்ட் அப்படி காமிக்கும். அதை தொட்டிங்கன்னா அந்த பாயிண்ட்டு எனக்கு ஏறும். நான் வந்து இதே மாதிரி சைவத்திலேயே மீன் குழம்பு எப்படி செய்கிறது, சைவ மீன் குழம்பு எல்லாமே உங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்து போடுறேன். சைவ ஈரல் பிறை, சைவ இறால் பிறை எல்லாமே உங்களுக்கு நான் போடுறேன் ஒன்று ஒன்றா. புரட்டாசியில் இதை வச்சே நீங்கள் சமாளிச்சிடலாம். ஏன்னா புரட்டாசியை சமாளிக்கிறது எங்கள் வீட்டுக்கே ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் இதெல்லாம் ஐடியா பண்ணியிருக்கேன் ஒன்று ஒன்றா. இப்படி டெய்லி ஒன்று ஏதோ ஒன்று போட்டு அவங்கள இது பண்ணிடணும். இல்லைன்னா இதை எங்கே மீனுன்னு எங்கள் இன்பாவே சமாளிக்க முடியாது மெயினாக. அதுக்காக தான் பாருங்கள், தட்டு ஃபுல்லாக மீன் வறுத்து வச்ச மாதிரியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே செய்யணும். ஒரு ரெண்டே வாழைக்காயில் 10 ரூபாயில் ஈஸியாக முடிஞ்சிடுது மீன், வஞ்சன மீன் வறுவல் மாதிரி. இங்கே பாருங்கள், உடச்சி பார்த்தா சாப்பிட்டா இங்கே பாருங்கள், உள்ளே வந்து தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. உள்ளே சாப்பிட்டா மெத்துன்னு இருக்குது. மீன் மாதிரியே தான் உள்ளே மெத்துன்னு இருக்குது, மேலே முருகலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? டாட்டா பாய்.